வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். எது வேண்டாலும் நீங்க அச்சீவ் பண்ண முடியும். அதற்கு வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தை அடையக்கூடிய அந்த அறிவை தேடிப் பெற வேண்டும். அதுதான் புத்தகம். கடும் உழைப்பு வேண்டும். பிரச்சனைகளைக் கண்டு பயப்படக்கூடாது. பிரச்சனைகளை தோல்வியடை செய்ய வேண்டும். வாழ்வில் நல்லொழுக்க வேண்டும். இவை இருந்தால் நாம் எல்லோரும் என்றென்றும் வெற்றிதான். நீங்கள் அவசியம் வெற்றி அடைவீர்கள்.
நன்றி ஐயா. உங்களுடைய வார்த்தை மெய்ப்படும்படியாக அக்குபஞ்சர் மருத்துவராகிய நானும் இந்த நாளில், நீங்கள் பிறந்த இந்த நன்னாளில் உங்களுடைய கனவுகளை நினைவாக்கும்படியாக என்னையும் ஒரு கருவியாக கடவுள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாருன்னு நினச்சி நானும் சந்தோஷப்படுறேன். அதனால் உங்களை நோக்கி, உங்களுடைய உங்களை நம்பி உருவாக்கப்பட்ட அந்த கூட்டத்தை நோக்கி இன்றைக்கும் மரு மதுரைக்கு நேராக அங்கே நேராக சே போய் அங்கே இருக்கிற அத்தனை பேரும் நாங்கள் பார்க்கும்போது எவ்வளோ ஆச்சரியமாக இருந்ததுன்னா, அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவு முடிஞ்சிருச்சுன்னு யாரும் சொல்ல முடியாது. அவர் கண்ட கனவு இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி வரையிலும் மெய்ப்பட்டு கொண்டு இருக்கிறதுன்றது தான் உண்மை. அவர் கனவு காணுங்கள்னு சொன்ன வார்த்தையை அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு புரியல, ஆனால் இப்போ புரியுது. அவர் கண்ட கனவெல்லாம் விருட்சமாக, பெரிய விருட்சமாக பல கனிகளாக வந்து நிற்கிது. குட்டி குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே அப்துல் கலாம் ஐயா என்ன சொன்னாரோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாணவ சமுதாயத்திலேருந்து எல்லா இளைஞர் சமுதாயத்திலேருந்து அத்தனை பேரும், அத் ஒரு வயசான எண்பத்தஞ்சு வயசு வரையிலும் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து அவருடைய கனவை மெய்ப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்கன்றதை பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. Today is one of the happiest day for me. God is very great to be the part in that surrounding. அவங்களுடைய வட்டாரத்துக்குள்ளே என்னையும் உள்ளே நுழைச்சதுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஸோ இந்த பாதையில் நானும் தொடர போகிறேன் அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்பவே கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா முதலுதவி அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட் பெரிய விஷயம். அதில் வந்து மாநில அளவில் எனக்கு பொறுப்பு கொடுத்து இந்த இயக்கம் என்னைய இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து நடக்க வச்சுருக்கு. ஸோ அந்த பொறுப்பை நானும் சரியாக செய்வேன்னு நம்புகிறேன். அதன் மூலமாக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருடைய உயிரையும் பாதுகாக்கக்கூடிய அந்த பெரிய பொறுப்பை கடவுளே முன்னே நின்று அதை செய்ய வைப்பார்னு நான் நம்புகிறேன். பல உயிர்கள் பாதுகாக்கப்பட போகுது இந்த அக்குபஞ்சர் மூலயமாக. அதுக்குரிய விழிப்புணர்வும் மக்களுக்கிடையே வரப்போகுது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதுக்கு இத்தனை நாளும் நான் கண்ட கனவை மெய்ப்படுத்த போகிறாங்க கடவுள். இதை தடுக்க யாராலையும் முடியாது. தெய்வம் நல்லவங்க, அவங்க நம்ம கூட இருக்கிறாங்க. நல்லவங்களுடைய சுற்று வட்டாரம் நம்மளோட கூட இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லா மக்களும் நீண்ட ஆயுசோடு சந்தோஷமாக வாழ போகிறாங்க. இதை தடுக்க யாராலையும் முடியாது. ஓகே. ஸோ இன்றைக்கி நாளில் நான் ஸ்டார்ட் பண்ண என்னோடய டியூட்டிலையும் நடந்த அற்புதத்தை நீங்களே பார்ப்பீங்க. கிட்டத்தட்ட எட்டு பேர் அவங்களோட சிக்னஸ் எல்லாத்துலேருந்தும் அக்குபஞ்சர் மூலிமா அவங்க கிளியர் ஆனாங்க. இந்த அற்புதத்தையும் கேளுங்க.
சொல்லுங்கம்மா.
பன்னெண்டு மணிலேருந்து நெஞ்சு பயங்கரமாக அடிச்சிச்சு, வலிச்சு தா வலி தாங்க முடியாமல் இருந்துச்சு.
ஆ.
அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தேன் சார், தண்ணி குடிச்சு பார்த்தா நல்லா ஆயிருமான்னு பார்த்தேன். தண்ணி வேறு பச்சை தண்ணி வேறு குடிச்சு பார்த்தேன். சுடு தண்ணி அவங்கக்கிட்ட வாங்கி வேறு குடித்தேன், வலி நிற்கல.
ஆ. ஆ.
இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு டாக்டர் அம்மா வந்தாங்க.
ஆ.
சரி, அவங்க ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அவங்கக்கிட்ட காட்டினேம்மா, எனக்கு நெஞ்சு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்குமா, அது என்னன்னு பாருங்க அப்படின்னேன். அவங்க பார்த்தாங்க, கொஞ்சம் கொ- நல்லா ஒரு முழுக்க குணமாயிருச்சு.
ம். ம்.
பயம் இல்லாமல் இப்போ இருக்கிறேன்.
எவ்வளோ நேரம் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போட்டேன்? அஞ்சு நிமிஷமா பத்து நிமிஷமா?
ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருக்கு.
ஆ, அஞ்சு நிமிஷத்தில் ஆக்சுவலாக அது ஹார்ட் அட்டாக்கு போச்சுமா, அது இப்போ கிளியர் ஆயிடுச்சு. சரிங்களாம்மா? கையில் எவ்வளோ கழிவு வந்துச்சு பார்த்தீங்களாம்மா? அது வந்து ஹார்ட்டோடைய முக்கிய புள்ளிமா, எமர்ஜென்சி புள்ளி. இந்த சுண்டு விரல் நகத்து ஓரம் தானே வந்துச்சு, இந்த இடத்துல தானே வந்துச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
ஸோ இது வந்து எமர்ஜென்சி புள்ளி. இப்போ நல்லா இருக்கா?
கொஞ்சம்
எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிடுச்சா? எந்த ஊர்லேருந்து வரீங்கம்மா?
ஆ தேனி தேனியிலேருந்து ஜ we Jakkamma, அந்த வனிதா அம்மா அவங்க ஊர்லேருந்து, தலைவர் அம்மா எங்களுக்கு வனிதா அம்மா அந்த அங்கே நிற்கிறாங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? தேனி. பேருங்கம்மா? அப்படியா? சரி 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 சரி, சந்தோஷங்க.
அவங்க வ வர சொல்லி தான் நாங்கள் வந்ததே.
வெரி குட், வெரி குட்மா. இப்போ ஓகே தானே?
ம்
கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சா? காலையிலேருந்து நெஞ்சு வலியோட மயக்கத்தோட இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆ, அப்படிலாம் இருந்துச்சுன்னா இமீடியட்டாக டாக்டர்கிட்ட சொல்லணும், சரிங்களா?
சரி.
இங்கே இங்கே யாருக்கு முக்கியமான பர்சனோ, உங்களை யார் கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்கக்கிட்ட சொல்லணும்.
ம் சரி.
நீங்கள் தெரியாம ஒருவேளை நான் உங்களை பார்க்காம இருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்?
ஆ தவறு தான்.
சரிங்களா? ஆ, கடவுள் நல்லவர். ஓகேம்மா, thank you.
சரி.
ஆ, ஓகேங்கம்மா, thanks.
அம்மா தேனி டிஸ்ட்ரிக்ட் நானு.
ஆ, சொல்லுங்கள், எங்கே வந்தோம்?
தேனி டிஸ்ட்ரிக்கு உமாதேவி டீச்சர். நான் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. இந்த ஏசிக்குள்ளே இருந்தது, ப்ளஸ் ட்ராவலிங் கொஞ்சம் இயர்லியாக எழுந்திரிச்சது.
ஆ ஆ
ஆனால் சடனாக வந்து அதை ரெக்கவர் பண்ணியிருக்காங்க.
ஆ
ப்ளஸ் இந்த கை வந்து வலது கை வந்து மார்னிங் வர்றப்பே ரொம்ப பெயினாக இருக்குன்னு தான் சொல்லிட்டு வந்தேன்.
ம்
கொஞ்சம் அந்த எக்ஸாமுக்காகவே ரைட் பண்ணது இந்த கை வீக்கமாகவும் கூட கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சு.
ம் ம்
கையை தூக்க முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த பண்ணினதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த கை கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
என்ன பண்ணுன்னு சொன்னேன், அதை சொல்லுங்க.
வர்மா வர்மா பண்ணினதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
ஆ,
கை மேலேயும் கீழேயும் தூக்குறப்ப ஏ எளிமையாக தூக்கி கை வருது, அந்த மாதிரி இருக்குது.
ஈஸியாக இருக்கு. ஆ, வருது. ஆ, ஈஸியாக வந்துருச்சா? தலைவலி கம்ப்ளீட்டாக சரியாக போச்சா?
தலைவலி இருந்த மாதிரியே தெரியல தெரியல.
இருந்த மாதிரி தெரியல. சூப்பர் சூப்பர், அதான் வேணும்.
ஆமாம், அதான்.
அதான் அக்குபஞ்சர் வருமா. ஓகே, நம்ம அப்துல் கலாம் ஐயா இன்னைக்கு பிறந்த நாளுக்கு வந்து என்ன எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆ ஏற்கனவே இந்த வந்து கலாம் இதில் வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே
பட் அப்போ என்னால் ப்ராப்பராக என்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. பட் இந்த தடவை வந்தப்போ ரொம்ப விழிப்புணர்வோடு செயல்படுறோம் நாங்கள்.
ஓகே, சந்தோஷங்க சந்தோஷங்க.
ஆ.
Happy happy. Okay.